வாழ்க வையகம். தலைப்பு: காதுக்கென்ன பூட்டு. இப்பொழுது பலர் குளிர் காலங்களில் அல்லது காலை வேளைகளில் காதை அடைப்பதற்காக கடைகளில் கிடைக்கும் ஒரு விதமான ஒரு பொருளை வாங்கி அடைத்துக் கொள்கிறீர்கள். இரண்டு காதையும் வட்டமாக அடைப்பதற்காக இப்பொழுது ஒரு பொருள் விற்கப்படுகிறது. இதை வாங்கி ஸ்டைலாக காதை அடைத்துக்கொண்டு சுற்றி வருகிறோம். இதனால் நமது உடம்புக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே காதை அடைக்கவே கூடாது. ஏனென்றால் நமது உடலின் வெப்பநிலை காதுதான் சரி செய்கிறது. நமது உடலில் உள்ள அளவுக்கு அதிகமான சூடு அல்லது குளிர்ச்சியை காதுதான் வெளியேற்றுகிறது. நாம் ஊட்டி, குன்னூர், சுவிட்சர்லாந்து போன்ற பனி பிரதேசங்களுக்கு, குளிர் பிரதேசங்களுக்கு செல்லும் பொழுது காதை தொட்டு பாருங்கள். காது சுட சுட இருக்கும். காதின் வழியாக ஒரு வெப்ப காற்று வெளியேறி கொண்டிருக்கும். காது என்பது நமது வீட்டில் உள்ள புகைப்போக்கி, சிமினி போன்றது. சமையல் அறைகளில் அந்த காலங்களில் புகை வெளியே செல்வதற்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். இப்பொழுது அந்த அமைப்பு எந்த வீட்டிலும் இல்லை. அதற்கு பொதுவாக ஃபேன், எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டிக்கொள்கிறார்கள். சில வீட்டில் அதுவும் இல்லை. இப்படி வீட்டுக்குள் இருக்கும் கெட்ட காற்று வெளியே செல்வதற்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்கிறதோ, அதே போல் உடலில் உள்ள கெட்ட வாயுக்கள், கெட்ட காற்று, தேவைக்கு அதிகமான உஷ்ண காற்று போன்றவை வெளியேறுவதற்கு உள்ளதுதான் காது என்ற ஒரு சிமினி. காதை அடைக்கக்கூடாது. காதை அடைக்கும் பொழுது இந்த கெட்ட காற்று நமது உடலுக்குள் புகுந்து நமது உடலில் பல நோய்களை ஏற்படுத்துகிறது. இந்த சினிமா படங்களில் பார்த்தால் ஒருவருக்கு கோபம் வரும் பொழுது காதிலிருந்து புகை வருவது போல் காட்டுவார்கள். ஜென்டில்மேன் படத்தில் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே என்ற பாடலில் கடைசியாக பிரபுதேவருக்கு கோபம் வரும் பொழுது காதில் புகை செல்வது போல் காட்டுவார்கள். இதே மாதிரி காமிக்ஸ், கார்ட்டூன், பொம்மை படங்களில் பாருங்கள், கோபம் வரும் பொழுது காதிலிருந்து புகை போவது போல் காட்டுவார்கள். அப்படிப்பட்ட அந்த காதை அடைக்கக்கூடாது. லண்டன், சுவிட்சர்லாந்து, ஹாலந்து, போலந்து போன்ற நாடுகளில் அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும். மைனஸ் பதினஞ்சு டிகிரி இருக்கும், பனிக்கட்டியாக இருக்கும். அவர்களே காதை மூடிக்கொள்வதில்லை. நாம் ஏன் மூடிக்கொள்ள வேண்டும்? அவர்கள் காலுக்கு ஷூ அணிந்திருப்பார்கள், கைக்கு கிளவுஸ் அணிந்திருப்பார்கள், தலைக்கு தொப்பி போட்டிருப்பார்கள், உடல் முழுவதையும் கடினமான குளிரை தாங்குமானது தாங்கும் ஆடைகளை அணிந்திருப்பார்கள். ஆனால் முகம், காதை மட்டும் விட்டு வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அந்த நாடுகளில் நமது உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்துவது காதுக்குத்தான் சக்தி உண்டு.
எனவே இனி எக்காரணத்தை கொண்டும் காதுகளை அடைப்பதற்கு முயற்சி செய்யாதீர்கள். அப்படி ஒருவேளை காதுகளை அடைக்க வேண்டும் என்றால் ஊட்டி, குன்னூர் போன்ற ஊர்களில் ஸ்வெட்டர் என்ற ஒரு ஆடை கிடைக்கும். இந்த ஸ்வெட்டர் பார்த்தீங்கள் என்றால் அதன் மூலமாக தயாரிக்கப்பட்ட குல்லா போன்றவற்றை பயன்படுத்தலாம். இது உடலுக்கு ஆபத்து விளைவிக்காது. மங்கி கேப் என்று அழைக்கப்படும் முகம் மட்டும் திறந்திருக்கும், காது எல்லாம் மூடி இருக்கிற மாதிரி ஒரு பொருள் கடையில் கிடைக்கும். இது துணியால் செய்யப்பட்ட பொருளாக சொட்டர் போல் இருந்தால் நல்லது. ஆனால் ரெக்ஸின், பாலித்தீன் போன்ற பொருள்களை பயன்படுத்தக்கூடாது. ரெக்ஸின், பாலித்தீன் போன்ற பொருளால் செய்யப்பட்ட தொப்பி, குல்லாவை பயன்படுத்தும் பொழுது காத்தோட்டம் உடலுக்கு செல்வது கிடையாது. ஆனால் நூல் மூலியமாக, பருத்தி நூல் மூலியமாக செய்யப்பட்ட குல்லாக்கள், சொட்டர்கள் காத்தோட்டமும் இருக்கும், பிராணனும் உள்ளே போகும், ஆனால் உடலுக்கு ஆபத்து ஏற்படாது. எனவே ஒருவேளை காதை மூட வேண்டும் என்றால் நடுவில் கேப்பாக இருக்கும் சொற்று துணியால் செய்யப்பட்ட ஆடைகளை பயன்படுத்துவோம். நீங்கள் ஒரு சோதனை செய்து பாருங்கள். குளிர் பிரதேசத்துக்கு சென்று காதை அடைத்து பாருங்கள். சீக்கிரமாக டயர்டாகிவிடும், உடல் சோர்வாகிவிடும். காதை மட்டும் அடைக்காமல் எவ்வளவு நேரம் வேணாலும் குளிர் பிரதேசங்களில் நம்மால் தாக்குப்பிடிக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் காதை அடைக்க வேண்டாம்.
ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்கிறதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக Contact பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. மேலும் விவரங்களுக்கு anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.